ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா பெண்களோட செயல்பாடு அப்படிங்கிறது அவர்கள் அந்த பக்தி நிலையில் அந்த ஆன்மீகத்துக்குள்ளே நுழைந்து அவர்கள் ஈடுபாடுகள் செய்யும் பொழுது அவர்களையும் சரி அவர்களுடைய குடும்பத்தார்களையும் சரி அது எப்பொழுதுமே காத்தருளும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அது மாதிரியான பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்திலலாம் பெண்கள் அப்படிங்கிறவர்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு சாணம் கரைத்து அதை தெளித்து கோலம் இடுவது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். இன்றும் நிறைய இடங்களில் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா பெண்கள் இப்படி தான் கடைபிடித்து வருகின்றனர். ஆனால் சில நகரங்களில் பார்த்தீங்கன்னா இவ்வாறான விஷயங்கள் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டு வருகின்றது. கோலம் போடுவது அப்படிங்கிறது மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒன்று. அது நம்மளுடைய நம்மளுடைய உடலுக்கும் சரி நம்மளுடைய மனதிற்கும் சரி ஒரு அமைதியையும் ஆரோக்கியத்தையும் வழங்கி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மையான கருத்து. ஒரு பெண்ணானப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா அதிகாலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை புனஸ்காரங்களில் ஆன்மீகத்தில் ஈடுபடும் பொழுது அவர்களுடைய குடும்பமும் செழித்து இருக்கும், அவர்களுக்கும் எப்பொழுதுமே அந்த நேர்மறையான ஆற்றல் அப்படிங்கிறது சிறந்து இருக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெண்கள் அப்படி ஒரு குடும்பத்தில் பெண்கள் அப்படிங்கிறவ தான் அவங்க குடும்பத்தையே, அதாவது காலையிலேருந்து இரவு வரை அந்த பெண்ணானப்பட்டவள் செயல்பாடுகள் அந்த செயலில் இருக்கும் பொழுது தான் அதிகாலையில் எழுந்து பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபட்டு வீட்டு வேலைகள்லாம் செய்து வேலைக்கு போகிறவங்கள அனுப்பிவிட்டு அடுத்து வீட்டு வேலைகள்லாம் செய்து சாயந்தரமும் இதே மாதிரி இரவு அப்படியே தொடர்ந்து செய்யும் பொழுது தான் அந்த வீடானது தொடர்ந்து ரன் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் அவங்க உடம்பு சரியில்லைன்னு படுத்துட்டா கூட அந்த வீடானது என்ன ஆகுது, அப்படியே மந்தமான நிலைக்கு போயிடுது. அப்போ வீடுன்னு இருந்தால் அந்த இடத்துல பெண்ணானப்பட்டவள் மிகவும் முக்கியமான ஒரு அங்கமாக திகழ்கிறார் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலையும் செய்து கொண்டு வெளியில் வேலையும் செய்து கொண்டு திரும்ப வீட்லேயும் வந்து வேலை செய்வாங்க. அப்படிப்பட்டவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓயாமல் உழைத்து கொண்டே தான் இருப்பார்கள். ஆனால் நம்மளுக்கு தெரியாது. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வேலைக்கு போகிறோம், வந்து தூங்குகிறோம், சாப்பிட்றோம், ஆனால் இதுதான் நம்மளுடைய வேலையாக இருக்கும். ஆனால் இதை தாண்டி பெண்கள் செய்கின்ற அந்த வேலையை நம்ம ஒரு நாள் செய்தால் கூட அதை நினைத்தாலே நம்மளுக்கு ஒரு பயங்கரமான ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கும். ஆனால் அதை செய்து அவர்களோடு உதவி செய்து நம்ம அது வாழும் பொழுது தான் நமக்கு அது ஒரு சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும். ஏன்னா பெண்கள் இருக்கும் இடம்தான் என்றைக்குமே மகாலட்சுமி கடாட்சம் அப்படிங்கிறது நிறைந்து இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. வீடு எல்லாத்தையுமே தூய்மையாக வைத்து ஆன்மீகத்தை பெருக்குவது பெண்களுடைய ஒரு தலையாய கடமையாக இருக்கும். ஆனால் இன்று வ இன்றுள்ள இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நவீன காலத்தில் பெண்கள் அவ்வாறு கடைபிடிப்பது அப்படிங்கிறது ஒரு க கடினமான சூழ்நிலையாக இருக்குது. ஏன்னா நம்மளுடைய முன்னோர் வழி பண்டைய காலத்தில் அவர்கள் அதிகாலையில் எழுந்து செய்கின்ற இந்த வேலையை இந்த நேரத்தில் பெண்களை ப அவர்கள் கடைபிடிப்பது அப்படிங்கிறது ஒரு கஷ்டமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. ஏன்னா அவர்களுடைய அந்த வாழ்வாதார ஆரம்பத்திலே அவர்களுக்கு அப்படி பழகிவிட்டதுனால அவர்கள் அதை கற்றுக்கொள்வதில்லை. ஏன்னா நம்ம இப்போ முன்னோ நம்மளுடைய அம்மாவாக இருக்கட்டுமே, நம்மளுடைய அம்மா எடுத்துக்கிட்டால் அதிகாலையில் எழுந்து அவர்கள் வேலை செய்வதை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இப்போ திருமணமான பெண்கள் சில நேரங்களில் சில பேர் அவர்களுடைய அந்த சோம்பல் அப்படிங்கிறது அதிகமாகி கொண்டே வருகிறது. அதிகாலையில் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா பெண்கள் கோலம் போடுவது மிகவும் உடலுக்கும் சரி மனதுக்கும் சரி சிறப்பான ஒரு விஷயம். அதை என்றைக்குமே மறந்து விடாதீர்கள். அதை கண்டு இதை இப்படி போடணுமா, இதை அதிகாலையில் எழுந்து நம்ம இப்படி செய்யணுமா அப்படின்னு நம்ம நமக்குள்ளேயே தயக்கத்தை ஏற்படுத்தி கொண்டோம்னா அது நமக்கு பெரிய ஒரு துன்பமாகத்தான் போய் முடியும். நம்ம கோலம் போடுவதனால எவ்வளவு பெரிய நன்மைகள் தான் நமக்கு ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் தினமும் அந்த கோலம் போடுவது நமக்கு ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். கோலம் போடுவது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கற்பனை திறனையும் நினைவாற்றலையும் வளர்க்கிறது. அழகாக கோலம் போடுவோரின் கையெழுத்து பார்த்தீங்கன்னா பார்க்க தெளிவாக அழகாக இருக்கும். கோலம் தீய மற்றும் துஷ்ட சக்திகளை வீட்டிற்குள் வரவிடாமல் தடுக்கும். லட்சுமி தேவியை நம் வீட்டிற்கு வரவழைக்கும். கோலம் போடுவதனால் பார்த்திங்கன்னா மும்மூர்த்திகளின் ஆசிகளுமே நமக்கு கிடைக்கப்பெறும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி மாவில் கோலம் போடும்போது அதன் வெண்மை நிறம் பிரம்மாவையும் சுற்றியிடும் காவி நிறம் சிவபெருமானையும், கோலத்திற்கு நடுவே பார்த்தீங்கன்னா நம்ம சாணம் வைத்து அதற்கு மேலே பூசணி பூ வைப்பதனால மகாலட்சுமியும் விஷ்ணு பகவானும் சேர்ந்து நமக்கு அந்த அருளானதை கொடுப்பார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நம்ம கோலம் போடுவதனால நம்மளுடைய வீடும் மங்களகரமாக இருக்கும். தினமும் நம்ம இதை போட்டுக்கொண்டே இருப்பதனால என்றுமே வீடு மங்களத்தால் நிறைந்து விசேஷ நாட்களை நமக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. கோலம் போடுவதனால ஒரு வீடானதும் அழகாக இருக்கும். அந்த கோலத்தை பார்ப்பவர்களுக்கும் அது கவர்ந்த வகையில் இருக்கும். ஏன்னா எத்தனையோ பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனையோ அதாவது வரைபடங்கள் எல்லாமே வரைஞ்சாலும் தரையில் நம்ம பெண்கள் போடுகின்ற அந்த கோலத்திற்கு ஒரு தனி இடம் உண்டு, சிறப்பும் உண்டு. அதனால் அனைவருமே தினம்தோறும் கோலம் போட கற்றுக்கொண்டு பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக கூட போடலாம். ஆண்கள் போடுவதும் அவர்களுடைய உடல் நலத்திற்கு நல்லதே தான். ஒரு நல்ல காரியத்தில் இல்லை நல்ல முயற்சியில் நம்ம ஈடுபடுறோம், அது மற்றவர்களால் முடியுது, நம்மளாலேயும் முடியுது. ஆனால் அவர்கள் செய்யும் பொழுது அது நன்றாக வரும், நம்ம செய்யும் பொழுது அது நன்றாக வரும் அப்படிங்கிற அந்த தயக்கத்தோடு நம்ம அதை முயற்சி செய்யக்கூடாது. எல்லாராலும் எல்லாமே முடியும். ஒரு மனிதனுக்கு இருக்கின்ற நினைவாற்றலும் அறிவாற்றலும் மற்ற மனிதர்களுக்கும் இருக்கின்றது தான். என்ன அவர்கள் முயற்சி செய்து விடுகிறார்கள், நம்ம முயற்சி செய்வது கிடையாது. அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ ஒருத்தங்க நல்லா படம் வரைகிறாங்க, ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிக்கிறாங்க, இல்லை நிறைய சாதனைகள் புரிகிறார்கள். எல்லாராலையும் எல்லாமே முடியத்தான் செய்யும். ஏன்னா அவர்கள் அதற்கான அந்த முயற்சிகள் பலவாறு எடுத்து தான் அந்த நிலையானதை அடைஞ்சிருப்பாங்க. நம்ம யோசிப்பது என்னென்னா, இது நம்மளால் முடியுமா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி தான். அந்த கேள்வியை முன் வைத்த உடனே நம்மளுக்கு என்ன தோன்றுகிறது, நம்மளால் முடியாது அப்படிங்கிற இன்னொரு கேள்வியும் தோன்றிவிடுகிறது. ஏன்னா முயற்சி கூட நம்ம எடுக்காத போது தான் அதில் நம்ம தோல்வியானதை முதலே சந்தித்து விடுகிறோம். எல்லாராலையுமே எல்லாமே முடியும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. முடியாததையும் முடித்து காட்ட மனிதனால் முடியும். ஏன்னா விஞ்ஞானம் அப்படிங்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா நவீன காலத்தில் எவ்வளவோ வளர்ந்து கொண்டு போகிறது. அந்த காலத்துலேயும் நம்ம இவ்வாறாக வாழ்ந்திருக்கின்ற அந்த மக்கள் பின்பற்றிய நல்வழிகளை நம்ம பின்பற்றாத போது தான் நமக்கு பலவாறான நோய்களும் நோய் தொற்றுகளும் ஏற்பட்டு நம்ம இறக்க நேரிடுகிறது. முற்காலத்தில் வாழ்ந்தவங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இப்போ இருக்கின்ற எந்த ஒரு சூழ்நிலையுமே அனுபவித்தது கிடையாது. ஆனால் அவர்கள் நீடூடி வாழ்ந்திருக்கின்றனர். முற்காலத்தில் வாழ்ந்த பெரியவர்கள் கூட இப்பயுமே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றனர். அந்த முறைகளை பின்பற்றி மட்டும்தான் வாழ்கிறாங்க. இப்போ உள்ள வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வதே கிடையாது. அதனால தான் அவர்கள் இவ்வளோ நாள் வாழ்கிறாங்க. இப்போ உள்ள காலத்தில் பார்த்திங்கன்னா நிறைய இளைஞர்களாக இருக்கட்டும், நிறைய குழந்தைகள் கூட தேவையில்லாத உடல் தொற்று ஏற்பட்டு கூட இறக்கிற அந்த நிலையானது ஏற்பட்டு விடுகிறது. எப்பொழுதுமே உடலானது அசைத்து நம்ம வேலைகளை செய்யும் பொழுது தான் நமக்கு எல்லா வகையான நன்மைகளும் ஏற்படும். அதனால் இவ்வாறான விஷயங்களும் இதில் அறிவியலும் ஆன்மீகமும் சேர்ந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து செயல்படணும். கோலம் போடுறோம், கோலம் ஏதோ சும்மா கடமைக்குன்னு போடுறோம் அப்படிங்கிறத தவிர்த்து கோலம் போடுவதனால் நமக்கு இவ்வாறான விஷயங்கள்ல நமக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத அறிந்து போட்டோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா மனிதர்களுக்கு ஒரு பலனானது இதில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் தான் அவர்கள் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண் பண்ணுவாங்க. அதனால் இந்த விஷயங்களை நம்ம வெளிப்படுத்தும் பொழுது அவர்களுக்கு மென்மேலும் இவ்வாறான விஷயங்கள் ஏற்படும். ஏன்னா பெண்கள் பார்த்திங்கன்னா நிறைய வேலைகள் செய்கிறாங்க, ஆனால் எப்பொழுதுமே உடல் ஆரோக்கியத்திலே இருப்பாங்க. காரணம் என்ன? உடல்களை அசைத்து அவர்கள் செய்கின்றது உடலை ஆரோக்கியமாக வை வைத்துக்கொள்கிறது. வேலைக்கு போகிறோம், வந்து தூங்குகிறோம், திரும்ப எந்திக்கிறோம்னா நமக்கு அது நோய் தொற்றை தான் ஏற்படுத்தும். எப்பொழுதுமே ஆக்டிவாக இருக்கணும்னா நம்ம தேவையில்லாத விஷயங்களை நம்ம நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்வதை தவிர்த்து உடல் உடல் தகுந்து, அதாவது உடலுக்கும் மனதிற்கும் தகுந்த ஆன்மீகத்துக்குள்ளே நம்ம நுழைந்து அவ்வாறான விஷயங்களை நம்ம ஈடுபடுவது தான் சிறப்பான விஷயமாக இருக்கும். எப்போதுமே பார்த்திங்கன்னா விசேஷ நாட்களில் பல பெண்கள் சேர்ந்து ஒரு பெரிய கோலம் போடுவாங்க பார்த்திங்களா, அதுதான் சிறப்பான விஷயமாக இருக்கும். தங்களுக்குள்ளே இருக்கின்ற கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு, மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொண்டு கோலங்களை அவ்வளோ அழகாக போடும் பொழுது அதை பார்ப்பவர்களுக்கு அப்படியே ஆர்ப்பரித்து இருக்கும். அந்த வியக்க வைக்கிற எண்ணமானது அந்த நேரத்தில் உண்டாகும்.
அப்போ யாருமே நமக்கு சளைத்தவர்கள் அப்படிங்கிறது கிடையாது. யாரையுமே நம்ம மட்டம் தட்டியே நம்ம பேசிவிடக்கூடாது. அவர்களுக்குள்ளும் ஒரு திறமையானது இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னா கோலம் போடுவதையே நம்ம வாழ்க்கை முறையில் கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கோலம் போடுவதற்கு புள்ளி வைப்போம். அந்த ஒவ்வொரு புள்ளியும் பார்த்தீங்கன்னா சம நெறியில் அந்த நேராக நம்ம போடும் பொழுது அந்த கோலமும் அழகாக வரும். அதே நம்ம அந்த புள்ளிகளை அலங்கோலமாக நம்ம வைத்து கொண்டு போட்டோம் என்றால் அந்த ஒழுக்க முறையின்றி நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம நேர்முறையில் பின்பற்றாமல் அலங்கோலமாக அந்த கோடுகள் போல் நம்ம ஆங்காங்கே சிதறி போயிருந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கையுமே சிதறி போகும். அப்போ நேராக அந்த கோலத்தை ஒரு திட்டமிட்டபடி நம்ம போடும்பொழுது தான் அது முழுமையடைகிறது. வாழ்க்கையே அப்படித்தான். நம்ம ஒரு திட்டமிடல் இல்லாமல் ஏதோ வாழ்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய கடமைக்குன்னு வாழக்கூடாது. ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது நமக்கு கிடைப்பது அப்படிங்கிறதே அரிது. அந்த வாழ்க்கையில் நம்மளுடைய கர்ம வினைகளை கழித்து இனிமேலும் கர்மங்களை சேர்க்காமல் வாழ்வது தான் சிறப்பானதாக இருக்கும். அதுதான் நமக்கான தெளிவு கூட. அது நம்மளுடைய வாழ்க்கை முறையில் நம்ம செய்கின்ற செயல்களிலே அடிப்படையாக இருக்கின்றது. ஒருவன் ஒழுக்கத்தோடு நல்ல நெறிகளில் மற்றவர்களுக்கு எந்த ஒரு தீய செயல்களையும் ஈடுபடாமல் அவன் உண்டு அவன் வேலை உண்டு அப்படின்னு மற்றவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொண்டு வாழ்கிறான்னா அது ஒரு சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும். எப்பொழுதுமே பொறாமை குணம் கொண்டு மற்றவர்களிடம் எதையாவது எதிர்பார்த்து தேவையில்லாத ஆசைகளுக்கு அடிபணிந்து வாழ்கிறோம்னா அது மென்மேலும் நமக்கு துன்பத்தை தான் இழைக்கும். நல்லவனாக வாழணும் அப்படின்னு நினைக்கின்ற மனிதர்களுக்கு அது எல்லா நேரமும் அப்படி இருப்பது கிடையாது. சில நேரங்களில் மனதானதை வேறு வழிகளை கொண்டு போகத்தான் செய்யும். ஆனால் நல்லவனாகவே ஒழுக்கனாக மாறணும், அதே நினப்போடு வாழணும் அப்படின்னு நினைக்கின்ற வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற மனிதர்களும் இருக்கின்றனர் அப்படிங்கிறதையும் நம்ம புரிந்து கொள்ளணும். அப்போ அவர்களால் மட்டும் எப்படி வாழ முடிகிறது? அவர்கள் ஆரம்பத்திலேயே மனதானதை பக்குவப்படுத்தி வாழ்கின்றனர். எதுலேயுமே அந்த பற்று இல்லாமல் மனதானதை அலைபாய்ந்து விடாமல் ஒழுக்க நெறியிலே வாழ்ந்து அந்த நிலையை பின்பற்றி வாழ்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதுபோல் பார்த்திங்கன்னா அரிசி மாவில் கோலம் போடுவதும் நிறைய உயிர்களுக்கு நம்ம உண உணவளித்ததுக்கு புண்ணியத்தை வந்து சேரும். சின்ன சின்ன பூச்சிகளும் சின்ன சின்ன பறவைகளும் எறும்புகளுமே அந்த அரிசி மாவை வந்து உண்ணும் பொழுது அதற்கான அந்த புண்ணியத்தையும் நம்ம வந்தடைகிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. எந்த ஒரு விஷயம் செய்கிறோம்னாலும் அந்த விஷயத்திற்கு பின்னாடி நமக்கு ஒரு நன்மை வந்து சேருது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். இப்போ இறைவனை வழிபடுறோம்னா அவர் மீது இந்த உண்மையான பக்தியை செலுத்தும் போது அவர் நம்மளுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுகிறார்.
அதுபோல தான் எல்லாமே எல்லாத்துக்கு பின்னாடியுமே ஒரு நன்மையான நமக்கு வந்து சேரக்கூடிய ஒரு கருத்து இருக்கே அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். எப்படி கோலம் போட வேண்டும் அப்படின்னு குறிப்புகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கோலம் போடுவதனால என்னென்ன வளங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் சூரிய உதயத்திற்கு முன்னாடியே எழுந்து சாணம் தெளித்து கோலம் போட வேண்டும். நம் வீட்டில் வாசல் பார்த்திங்கன்னா லட்சுமி வாசம் செய்வதனால புது தண்ணீரை எப்பொழுதுமே தெளித்து கோலம் போட வேண்டும். கோலத்தின் நடுவே பூசணி பூ ஒன்று வைப்பதனால் நமக்கு செல்வங்கள் சேரும். வியாழக்கிழமை துளசி மாடத்தில் கோலம் போடுவது நல்லது. வெள்ளிக்கிழமை தாமரை பூ கோலம் போடுவது நல்லது. சனிக்கிழமை பவளமல்லி கோலம் போட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். பௌர்ணமி நாளன்று தாமரை பூ கோலம் போடுவது சிறப்பு வாய்ந்ததாகும். ஞாயிற்றுக்கிழமை செந்தாமரை கோலமும் திங்கட்கிழமை அல்லி மலர் கோலமும் போட்டால் நல்ல பலன் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை வில்வ இலை போல கோலம் போட வேண்டும். புதன்கிழமை மாவிலை கோலம் போடுவது சிறப்பாக இருக்கும். கோலத்தின் அனைத்து பக்கத்திலும் பூக்கள் வைத்தால் திக்பாலர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். இறந்தவர்களுக்கு திதி கொடுக்கும் நாட்களிலோ அமாவாசை நாட்களிலோ கோலம் போடுவதை நம்ம தவிர்த்து விட வேண்டும். இடது கையினால் கோலம் போடுவது தவறாகும். அதுபோல் பார்த்தீங்கன்னா கோலம் போடும் பெண்கள் எப்பொழுதுமே உட்காந்துட்டு கோலம் போடக்கூடாது. குனிந்து குத்த வச்சு நம்ம அங்கிட்ட இங்கிட்டும் கோலம் போடும் பொழுது தான் அது நம்மளுக்கு உடலுக்கு வலிமை சேர்க்கும் அப்படிங்கிறது உண்மை. வீட்டில் உள்ளவர்கள் வெளியில் செல்லும் முன்பே கோலம் போட்டு விட வேண்டும். கோலம் போட்டு முடித்த பிறகே அடுப்பு பற்ற வைக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய கோலம் போடுவது சிறப்பு. ஆள்காட்டி விரலை நீக்கியபடி கோலம் போட வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு கிழமைகளுக்கும் ஏற்றவாறு கோலமிட்டால் தீய சக்திகள் நம்ம வீட்டை நெருங்காது அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனால் தினமும் கோலம் போடும் பொழுது இவ்வாறான விஷயங்களை கடைபிடிப்பது மிகவும் சிறப்பான ஒன்றாக இருக்கும். ஏன்னா எல்லாமே தெரிந்து நாம் செய்கின்ற செயல்களில் அதுக்கு முழு பலனானது நமக்கு கிடைக்கும். நம்மளுக்கு கோயிலில் போனாலும் சரி, இல்லை ஒரு வேலைக்கு போனாலும் சரி, அதற்கான பலனானதை நம்ம தெரிந்து கொண்டு போகும் பொழுது தான் அதில் நமக்கு மனநிறைவோடு அதை பெற்றுக்கொண்டதாக அந்த எண்ணமும் நமக்கு உண்டாகும். அப்போ இவ்வாறான விஷயங்களை நம்ம தெரிந்து கொண்டு நடப்பது சிறப்பு. உங்கள் வீட்டில் இவ்வாறான பெண்கள் இருந்தாலும் நீங்கள் அவர்களுக்கும் இதை சொல்லி அவர்களுக்கு மென்மேலும் அந்த புத்துணர்ச்சி ஊட்டும் பொழுது அவர்கள் தொடர்ந்து கோலம் போட்டு தங்களுக்கும் தங்களை சார்ந்தவர்களுக்கும் எப்பொழுதுமே அந்த நன்மைகளை சேர்த்து கொண்டு வருவார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.